அத்தியாயம் 7. அதிகாலையிலேயே எழுந்து வழக்கமான தன்னோட பிரார்த்தனைக்கு அப்புறம் காலை வேலைகளை பரபரன்னு முடிச்சவ அலுவலகத்துக்கு போக தயாராகி வெளியில வந்து தன் ஃப்ளாட்டோட கதவையும் கிரில் கேட்டையும் பூட்டிட்டு எதிர் வீட்டு காலிங் பெல்ல அடிச்சா. கதவை திறந்த கிருத்திகா கிட்ட, குட் மார்னிங்க்கா, நான் கிளம்பிட்டேன், பிரெட் இருந்தது சாப்பிட்டுட்டேன், நான் ஆஃபீஸ் போகட்டுமா அப்படின்னு கிண்டல் கலந்த குரல்ல அனுமதி கேட்டா. குட் மார்னிங் சுஜா, இப்போ தெம்பா இருக்கிறியா? போயிட்டு வர வரைக்கும் பிரச்சனை எதுவும் இருக்காதே? இல்லை இன்னைக்கு ஒரு நாளும் லீவு போட்டு ஓய்வு எடுத்துக்கிறியா? அக்கறையோட கேட்டா அந்த அக்கா. ஐயோ அக்கா, இப்போ நான் முன்ன விட அதிக எனர்ஜியோட இருக்கிறேன், கொஞ்சம் நஞ்சமாவா என்ன கவனிச்சிங்க, உங்க அன்பு தொல்லை தாங்காம தானே அப்படின்னு அவ சட்டுன்னு நிறுத்திடவும், ஆமா ஆமா அன்பு தொல்லை தான், ஆனாலும் இப்படி ஒரு எம்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் சுஜா அப்படின்னு ஓரக்கண்ணால அவளை பார்த்தபடி பேசின அக்காவை தொடர்ந்து பேச இடம் கொடுக்காம, சரிக்கா நான் கிளம்புறேன் அப்படின்னபடி அவசரமா லிஃப்டை நோக்கி ஓடினான். கடந்த 2 நாட்களும் இந்த அக்காவோட அன்பு தொல்லையால திக்க முக்காடி போயிருந்தா சுஜிதா. அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை எதையாவது சாப்பிட கொடுத்து எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு விசாரணை போட்டு விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு விதத்துல இவகிட்ட இருந்து பிச்சுக்கிட்டு போறதுக்காக தான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி இருந்தா. அவன் இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருக்க மாட்டான்னு தெரிஞ்சதும் பேசாம நாமளும் லீவ் எடுத்துக்கலாமான்னு நினைச்ச மனசை அடக்கி புறப்பட்டு இருந்தா. ஸ்கூட்டி இன்னும் ரிப்பேர் ஆகி வராததால பேருந்து பிடிச்சு இவ ஆஃபீஸ்க்கு போய் சேரும்போது 15 நிமிஷங்கள் லேட் ஆகி இருந்தது. தன்னோட இருக்கைக்கு போனவளை அவளோட மொபைலுக்கு கால் செஞ்ச மேனேஜர் பிரேம்குமார் அவனோட அறைக்கு வர சொல்லி கட்டளையிட்டான். உள்ள நுழைஞ்சவளை, என்ன சுஜி, ஆஃபீஸ்க்கு 15 நிமிஷம் தாமதமா வந்திருக்கிற, திடீர்னு லீவ் வேற எடுத்துக்கிட்ட அப்படின்னு உரிமையோட அழைச்சு கேட்டான். கார்த்திகேயன் அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து அடங்கி இருந்த இந்த மேனேஜர் அவன் இல்லாத இன்னைக்கு கொஞ்சம் துளிர்விட்டு பேசுற மாதிரி தெரிஞ்சுது. உங்களுக்கு மெயில் அனுப்பியிருந்தேனே சார், எனக்கு 3 நாட்களா காய்ச்சல், உடம்பு சரியில்லாதனால வர முடியலன்னு மெசேஜ் போட்டு இருந்தனே அப்படின்னு பதில் அளிச்சா. நிஜமாவே உனக்கு உடம்பு சரியில்லையா? இல்லை சண்டே எம்டியோட ஊர் சுத்தினதுல களைச்சு போயிட்டியா அப்படின்னு வார்த்தைகள்ல நச்சு கலந்து கேட்டான். என்ன சார் சொல்றீங்க? குழப்பத்தோட அவ கேட்டா. ஆமா, அவர் தான் உன்னை கார்ல ஏத்திக்கிட்டு சுத்துறாரே. இல்லை சார், என்னோட ஸ்கூட்டி ரிப்பேர் ஆயிட்டுது, அதனால அவர் ஒரு நாள் டிராப் பண்ணி மறுநாள் அழைச்சிட்டு வந்தார், அவ்வளவுதான் பொறுமையா பதில் சொன்னான். அடடே, ஆனா சண்டே அன்னைக்கு உன் வீட்டுக்கு அவர் வந்தாராமே.
இந்த மேனேஜருக்கு திருமணமாகி 2 குழந்தைகளும் இருந்தாலும் தனக்கு கீழே வேலை செய்கிற இளம் பெண்கள் கிட்ட சபல எண்ணத்தோட பழகி சில சமயங்கள்ல கை மீறினதும் உண்டு. ஆனா இது எதுவும் சுஜிதா கிட்ட செல்லுபடி ஆகாததால அவ மேல எப்பவுமே இவனுக்கு ஒரு கண். புதுசா வந்த எம்டியா அவனோட கூடவே இவளை அழைச்சிக்கிட்டு சுத்துறதை கேள்விப்பட்டு எரிச்சல்ல புகஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப திடீர்னு அவன் ஊருக்கு போயிட்டதால இவளை எப்படியாவது தன் வலைக்குள்ள போட்டுக்கணும்னு கங்கணம் கட்டினவன் தன்னோட வார்த்தைகளால அவளை கலவரப்படுத்தி தன் வசப்படுத்திக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஞாயிற்றுக்கிழமை சுஜிதா குடியிருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தப்போ அங்க பார்க்கிங்ல எம்டியோட கார் நிக்கிறத கவனிச்சுட்டு பயத்தோட ஓடி வந்திருந்தான். அதனால அவ வாய் மூலமாவே போட்டு வாங்க முயற்சி செஞ்சான். சாரி சார், நான் சண்டே எம்டியோட எங்கேயும் போகல. இப்ப என்னை எதுக்கு அழைச்சிங்கன்னு சொன்னா அதை முடிச்சு கொடுக்குறேன். தெளிவான வார்த்தைகளை உதிர்த்தா சுஜிதா. இப்போ உடனடியா எனக்கு ஃபேக்டரிக்கு போகணும், நான் சொல்ற ஃபைல்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு என்னோட வா அப்படின்னு உத்தரவிட்டான். ஓகே சார், ஆனா எம்டி நேற்று ஃபோனில் ஒரு சில வேலைகளை எழுதி அவர் மேஜை மேலே வச்சுட்டு போறதாவும் அதை நான் முடிச்சு வைக்கணும்னு எனக்கு கட்டளை இட்டிருந்தார். அதை பார்க்கவா இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு நாசுக்கா கேட்டா. பல்ல கடிச்சவன், போ போய் என்ன வேலைன்னு பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு, வேலையை பொறுத்து மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னா. எம்டியை பகைச்சிக்க முடியுமா? அவன் சொன்ன வேலையை முக்கியன்றதா இல்லை நம்ம வேலையை முக்கியன்றதா? ஏதாவது சொல்ல போய் அது அவனுக்கு தெரிஞ்சு நம்மளை வேலையை விட்டு நீக்கிட்டா எதுக்கு வம்பு? 5 நிமிஷத்துல அவனுக்கு கால் பண்ணின சுஜிதா, சார் ஒரு 2 மணி நேரத்துல இந்த வேலைகளை என்னால் முடிச்சிட முடியும், அதுக்கப்புறம் வேணும்னா ஃபேக்டரிக்கு போகலாம் சார் அப்படின்னு பணிவோட சொன்னான். கார்த்திகேயன் குறிச்சு வச்சிருந்த வேலைகளை முடிச்சுட்டு அவனுக்கு குறுஞ்செய்தி மூலமா அந்த தகவலை தெரிவிச்சிட்டா. குறுஞ்செய்தியை கண்டதும் நேரடியாக அவளுக்கு மொபைலில் கால் பண்ணி பேசிய கார்த்திகேயன் அவ முடிச்சு வச்ச வேலைக்கான பாராட்டை தெரிவிச்சுட்டு அவளோட உடல் நலன் பத்தி விசாரிச்சான். வேலை முடிஞ்சுட்டா புறப்பட்டுட சொன்னவங்கிட்ட மேனேஜர் ஃபேக்டரி விசிட்டுக்கு தன்னையும் அழைக்கிறத பத்தி சொன்னான். அதை கேட்டதும் கொஞ்சம் மௌனத்துல இருந்தவன் போயிட்டு வந்ததும் தனக்கு கால் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டான். மதிய வாக்கில் சுஜிதாவை அழைச்சிக்கிட்டு ஃபேக்டரிக்கு போன பிரேம்குமார் தொழிற்சாலையை ஒரு முறை சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்த பணியாளர்கள் கிட்ட சில கட்டளைகளை இட்டுட்டு ஃபைல்ல குறிச்சிருந்தபடி ஆர்டர்களை தயார் பண்ண சொல்லிட்டு திரும்பவும் புறப்பட்டப்போ மணி 5 தாண்டிட்டுது. திரும்புற வழியில அவளோட அனுமதியோட காஃபி அருந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாங்க. காலியாகி இருந்த டேபிள்ல ஒரு ஆசனத்துல அவளை அமர சொன்னவன் அவ பக்கத்துல கிடந்த ஆசனத்துல அமர முற்பட்டான். சார், நான் எதிரில் உட்காந்துக்கவா அப்படின்னு பொறுமையாவே அவ கேட்டா. ஏன் என் பக்கத்துல உட்கார உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு எரிச்சலோட அவன் கேட்கவும், இல்லை சார், நம்மளை பத்தி நமக்கு தெரியும், ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாதே. யாராவது இப்படி பார்த்துட்டு உங்க வீட்டுல போய் அதை திருச்சி சொல்லிட்டா உங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால தான் சொன்னேன். ரொம்ப பவ்யமா சொன்னான். கொஞ்சம் பயம் கண்களில் குடியேற சுற்றமுற்றம் அந்த இடத்த அலசி யாராவது தெரிஞ்சவங்க தென்படுறாங்களான்னு அவன் நோட்டமிட்டுக்கிட்டு இருந்தப்பவே தன் ஆசனத்திலிருந்து எழுந்த சுஜிதா எதிரில் கிடந்த காலி இருக்கையில போய் உக்காந்தா. அவன் ஆர்டர் செஞ்ச காஃபி வாயில கசந்து வழிஞ்சது. அவனுக்கு அரை சக்கரைன்னு அவன் ஆர்டர் பண்ணியிருந்த காஃபி மாறி போய் இவளுக்கு வந்துட்டது போல. பல்ல கடிச்சுக்கிட்டு பாதியை குடிச்சவ மீதியை அப்படியே வச்சுட்டு அவன் குடிச்சு முடிக்கிறதுக்காக காத்திருக்க ஆரம்பிச்சான். திடீர்னு சுஜிதா அவனோட வீட்டை நினைவுபடுத்திடவும் அவனுக்கு அவன் மனைவியோட ரௌத்ரம் நிறைஞ்ச முகம் மனதுல தோன்றி அந்த சூழ்நிலையை இறுக்கமாக்கி இருந்தது. சுஜிதாவுக்குள்ள ஒரு யோசனை ஓடுனது. இவனுக்கு எம்டியை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். திருமணமானவரான்னு கேட்கலாமா? எத்தனை குழந்தைகள்னு தெரிஞ்சுக்கலாமா? திருமணம் ஆயிட்டுதான்னு கேட்டா அவ்வளவு நல்லா இருக்காது. சார், ஒரு சந்தேகம், மெல்ல அவன்கிட்ட ஆரம்பிச்சா. என்ன? நம்ம எம்டிக்கு எத்தனை குழந்தைகள்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் கேட்குற? இல்லை, அவரை பத்தி ஒரு விவரமும் தெரியலையே. அவளோட ஆர்வம் இவனுக்குள்ள எரிச்சலை கலப்புனது. என்ன, இத்தனை வயசுல எத்தனை குழந்தைகள் இருக்கணுமோ அத்தனை தான் இருக்கும் அப்படின்னு விட்டேட்டியா சொன்னான். மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டவ, 2 குழந்தைகளா சார் அப்படின்னு கேட்டா. அப்படித்தான் இருக்கும். ஓ அப்படின்னு அமைதி அடைஞ்சான். கொஞ்ச நேரம் யோசனையில் அமர்ந்திருந்தவன் அதுக்கப்புறம் அவளை திரும்பவும் ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு போனான். ஆஃபீஸ்குள்ள நுழைஞ்சதும் இவ கார்த்திகேயன் கேட்டதுக்கு ஏத்த மாதிரி குறுஞ்செய்தியா அவனுக்கு அனுப்பி வச்சா. இவங்க அலுவலகத்துக்குள்ள நுழையும் போது ஏறக்குறைய அலுவலகமே காலியாகி இருந்தது. அவன் தன்னுடைய அறைக்கு அவளை அழைச்சு இன்னும் சில வேலைகளை அவசரம்னு சொல்லி அன்னைக்கே முடிக்கணும்னு செய்ய சொன்னான். இடையில இவளுக்கு கால் பண்ணின கார்த்திகேயன் கிட்ட தான் இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கிறதாவும் மேனேஜர் ராம்குமார் சில அவசர வேலைகளை செய்ய சொல்லி இருக்கிறதாவும் தகவல் கொடுத்திருந்தா. அவளும் முடிஞ்ச வரைக்கும் வேகமாகவே செஞ்சு கொடுத்தாலும் 7 மணி ஆயிடவே அதுக்கு மேலேயும் தாமதிக்க முடியாததால தான் புறப்படுறதா சொல்லிட்டு ஃபைல்களை டேபிள் மேலே வச்சுட்டு அவளோட கைப்பையை அவ எடுத்துக்கிட்டு இருந்த போது பக்கத்துல ஏதோ அரவம் கேட்கவே திரும்பி பார்த்தவ திடுக்கிட்டு போனான். அவன் அவனோட நாற்காலியிலிருந்து எப்போ எழுந்து அவளுக்கு பின்புறம் வந்தான்னு தெரியல. அவளோட பின்புறம் கொஞ்சம் நெருக்கமா நின்னவன் தன் உடலை அவள் மேல சாய்ச்ச மாதிரி அரை கண்களை சொக்கி அவளை ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே நெருக்கத்தை அதிகமாக்கினான். அவனோட நோக்கம் புரிபட சடார்னு தன்னை விளக்கிக்கிட்டவ அங்க அதுக்கு மேலேயே இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் மேலிட அரை கதவை நோக்கி வேகமா முன்னேறினான். ஆனா அவளோட நோக்கம் புரிஞ்ச பிரேம்குமார் ரெண்டே எட்டுல அவளை நெருங்கி அவளோட வழியை மறைச்சு தன்னோட 2 கரங்களாலையும் அவளோட தோளை பிடிச்சு இறுக்கி அணைக்க முற்பட்டான். பலார்னு அரைஞ்சதும் தான் தன்னோட கரம் மூளையால செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது தெரிஞ்சு அவ மனசுக்குரிய வார்த்தையா, சாரி சார், நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்லை, ப்ளீஸ் வழியை விடுங்க, நான் போறேன் அப்படின்னு கொஞ்சம் நடுங்கின குரலை பலப்படுத்திக்கிட்டு சாதாரணமா இதை முடிச்சிட நினைச்சு பேசினான்.
ஏன் என்னை கண்டா விலகி விலகி ஓடுற? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு தெரியுமா, உன்னை பார்த்ததுலேருந்து உன் மேலே பைத்தியமாக இருக்கிறேன்னு. என் கனவு முழுக்க நீ தான் வர்ற. நாடகம் வசனம் பேசினவனை முறைச்சவ, சார் உங்களுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறது ஞாபகத்தில் இருக்கா? வீட்டில் உங்கள் மனைவி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அதுவாவது ஞாபகம் இருக்கா? ஆத்திர குரல்ல கேட்டா. அவ கிடக்குறா விடு, அவளும் அவ மூஞ்சியும் குண்டம்மா. ச்சே, அவளை எதுக்கு நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன்? அவ அப்பன் கொடுத்த காசுக்காகத்தானே. மற்றபடி உன் பக்கத்தில் நிற்க கூட அவ தகுதியற்றவ தெரியுமா? இப்போ என்ன, அவ இல்லைன்னா நீ என்னோட வருவ இல்லையா? அவளை விவாகரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு சர்வசாதாரணமாக பேசினான். ச்சே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கொஞ்சம் கூட மூளையே இல்லாம பேசுற. கட்டின மனைவியை காதலிச்சு அன்பு செலுத்த வேண்டிய நீ மற்ற பெண்களை நிமிர்ந்தும் பார்க்கலாமா? இந்த லட்சணத்துல 2 குழந்தைகள் வேற. உன்னை பார்த்து அவங்க எப்படி வளருவாங்க? இது மாதிரி எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு மனிதனா வாழ முயற்சி பண்ணு, இல்லைன்னா உனக்கு நரகம்தான் கிடைக்கும். ஹா ஹா ஹான்னு வாய் விட்டு சிரிச்சவன் தன்னோட பேண்ட் பாக்கெட்லேருந்து ஒரு சின்ன பாட்டிலை எடுத்து அதுல இருந்த திரவத்தை தன் வாய்க்குள்ள சரிச்சுக்கிட்டான். நீ பக்கத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு நரகம் கூட சொர்க்கம்தான். வா என்னோட, உனக்கும் அந்த சொர்க்கம் எப்படி இருக்குன்றத காட்டுறேன் அப்படின்னவன் வேகமா அவளை நெருங்கி கரங்களை பிடிச்சு தன்னை நோக்கி இழுத்தான். எச்சரிக்கையோடு நின்றுக்கிட்டு இருந்த சுஜிதா என்னதான் தைரியத்தை கூட்டிக்கிட்டு அவனோட போராட நினைச்சிருந்தாலும் கடந்த 3 நாட்களா அனுபவிச்சிருந்த காய்ச்சலோட விளைவா பலன் கொஞ்சம் குறைவா இருந்தது. அவன் மேல இருந்த அழுகின பழ வாசனை அவளுக்கு கொமட்டிக்கிட்டு வந்தது. அந்த அறை குளிர்பதனம் செய்யப்பட்டிருந்ததால உள்ள இருந்து என்ன கத்தினாலும் வெளியில இருக்கிற யாருக்கும் கேட்க போறதில்ல. அப்படியே கேட்டாலும் ஏறக்குறைய காலியா இருந்த ஆஃபீஸ்ல யாரும் வந்து தன்னை காக்க போறதில்ல. வெளியில நிற்கிற செக்யூரிட்டியும் ஆஃபீஸை மூட காத்திருக்கிற ஆஃபீஸ் பாயும் எந்த அளவுக்கு இவளுக்கு உதவிக்கு வருவாங்க? சாதாரணமா இவ்வளவு பலத்தோட இருப்பானோ என்னவோ. ஆனா அவனுக்குள்ள போயிருந்த பொருள் அவனுக்கு 2 மடங்கு சக்தியை கொடுத்து அவளை அடையிறது ஒன்னே குறிக்கோளா அவனை செலுத்திக்கிட்டு இருந்தது. ஒரு இடத்துல நிக்காம அந்த சின்ன அறையில அங்கேயும் எங்கேயும் ஓடத் தொடங்கின சுஜிதா அறை கதவை நெருங்கி அதை திறக்க முயற்சி செஞ்சப்போ பின்புறத்துல இருந்து அவளை நெருங்கி பிடிச்சிட்ட ராம்குமாரோட கரங்கள் தானா விலகுனது. திகைச்சு போய் பார்த்தவளோட கண்கள்ல கதவை திறந்து உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருந்த கார்த்திகேயன் பட்டதும் தன்னை மறந்து அவனை நோக்கி ஓடி போய் அவனோட மார்பிள தஞ்சமடைஞ்சா சுஜிதா. அவளை அந்த நிலையில பார்த்தவன் மனசு பதை பதைச்சு போனது. அவளை இந்த நிலைக்கு உள்ளாக்கினவனை சுக்கு நூறா கிழிச்சு போட எண்ணம் வந்தது. மெல்ல அவளை ஆசுவாசப்படுத்தியவன் அவளோட உடல் நடுங்கிக்கிட்டு இருக்கிறத உணர்ந்து பக்கத்துல கிடந்த ஒரு நாற்காலியை காலால இழுத்து அவளை அதுல உட்கார வச்சான்.
திரும்பி நடுநடுங்கிக்கிட்ட நின்றுட்டு இருந்த பிரேம்குமாரை பார்த்தவனோட கண்கள்ல இருந்து புறப்பட்டது தீ ஜுவாலைகளா அவனுக்கு தெரிஞ்சுது. ஆனாலும் தன்னை சுதாரிச்சுக்கிட்டவன் புதுசா வந்த இவனுக்கு என்ன தெரியுன்ற எண்ணத்துல தன் புத்தியை காட்ட தொடங்கினான். வாங்க சார், ஹிஹி அப்படின்னு ஒண்ணுமே அறியாதவன் மாதிரி வழிஞ்சான். என்ன நடக்குது? நிதானமா கேட்டான் கார்த்திகேயன். ஒன்றும் இல்லை சார், நானும் இவளும் ரொம்ப நாளாக இப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மெதுவாக தொடங்கினான். இப்படித்தான்னா? கார்த்திகேயன். அதான் சார், நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம். வாய் கூசாமல் பேசினான். அப்படியா? ஆனால் நீ துரத்த அவள் ஓட அது ஒரு நாடகமா அப்படின்னு அவன் கேட்கவும் கொஞ்சம் தைரியம் வந்தவனா, ஆமாம் சார், இது போலத்தான் எப்போவுமே நடக்கிறது. நீங்கள் புதுசு இல்லையா, உங்களுக்கு தெரியாது. எப்போவுமே நானும் சுஜிதாவும் இப்படித்தான் இருப்போம். அடுக்கடுக்காக போய் பேசிக்கிட்டு இருந்தவனை அதுக்கு மேலே பேச விட பிடிக்காம நெருங்கிய கார்த்திகேயன் பலார்னு அவனோட கன்னத்தில் அரைஞ்சான். என்ன சார், இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது சார். கன்னத்தை ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு வலி தாங்காம பேசினான். இன்னும் ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மேற்கொண்டு பேசினா உனக்கு வாயே இருக்காது. யாரை பற்றி யார்கிட்ட சொல்ற? அவளை பார்த்து சொல்லு, அவளோட கண்களை பார்த்து சொல்லு அப்படின்னபடி அவனோட தலைமுடியை கொத்தா பிடிச்சு இழுத்து அவ முன்னாடி நிறுத்தினான் கார்த்திகேயன். ஆ, வலிக்குது வலிக்குது, விடுங்க விடுங்க சார். இவளை உங்களுக்கு எப்படி தெரியும்? எவன் பேச்சை கேட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி அவன் எல்லா காசையும் தூக்கிட்டு ஓடிட்டான் சார் அப்படின்னு அப்பவும் தன் புத்தியை விடாம தொடர்ந்தான். அதுக்கு மேலே அவனை பேச விடாம சரமாரியா அடிக்க தொடங்கினான் கார்த்திகேயன். எதிர்த்தாக்குதலே செய்ய முடியாத அளவுக்கு அவனோட அடி தொடர்ந்து விழவும் தாக்கு பிடிக்க முடியாத பிரேம்குமார் கடைசியில கையெடுத்து கும்பிட தொடங்கினான். சார், என்னை விட்டுடுங்க விட்டுடுங்க சார், கை கூப்பினான். பின்புறத்துலேருந்து பரவாயில்ல, அவனை விட்டுடுங்க, நாம போகலாம் அப்படின்னு சுஜிதாவோட குரல் கேட்கவே அவனை உதறி விட்டுட்டு, இனி சுஜிதா பக்கம் மட்டும் இல்லை, உன் மனைவி தவிர வேற எந்த பெண் பக்கமும் உன் பார்வை போகக்கூடாது. இப்பவும் உன் மனைவி குழந்தைகளுக்காக தான் பார்க்குறேன். திரும்ப மீறினா இந்த அலுவலகத்தில் உனக்கு வேலை கிடையாது, ஜாக்கிரதை அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சுட்டு சுஜிதாவோட கரத்தை பற்றிக்கிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான் கார்த்திகேயன். சாரி சுஜிதா. அவனோட ஆழ்ந்த குரலோட மன்னிப்பை அவ எதிர்பார்க்கல. ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த பெட்டி கடையை ஒட்டி ரோட்டோரமாக காரை பார்க் பண்ணிட்டு கடையிலேருந்து குளிர்பானை ஒன்றை வாங்கி அவகிட்ட கொடுத்தான். ஏன் நீங்கள் ஏன் சாரி கேட்குறீங்க? உன்னுடைய இந்த நிலைக்கு ஒரு வகையில் நானும் காரணன்ற எண்ணம் தான்.
என் வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே. ஒருவேளை அந்த உயில்படி திருமணம் செஞ்சு பணத்தை பங்கு பிரிச்சிருக்காட்டா இப்ப நீ ஒரு நல்ல வாழ்க்கையில இருந்திருப்பியோன்ற குற்ற உணர்வு எனக்கு இருக்கு. ஆனா அந்த திருமணம் கூட உங்களோட எண்ணம் இல்லையே, அது கூட பாட்டியோட விருப்பத்தால தானே நடந்தது. அதோட நானும் அப்பாவோட உடல் நலன் கருதி என் சம்மதத்து பேர்ல தானே அதுவும் நடந்தது. அன்னைக்கு நான் மறுத்திருந்தா? வேண்டாம் விடுங்க, பழச திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டு இருந்தா வாழற நொடி எல்லாம் நரகமாகிடும். தன் கையில அவன் கொடுத்திருந்த குளிர்பானத்தை வச்சுக்கிட்டே பேசினவ நான் வறண்டுட சடார்னு பேச்சை நிறுத்தி கடகடன்னு பாதிய வாயில ஊத்திக்கிட்டா. கொஞ்சம் தெம்பு வந்தாப்புல இருந்தது. போதும்னப்படி பாதி காலியாகி இருந்த பாட்டில அவன்கிட்ட கொடுக்க மீதிய தன் வாயில ஊத்திக்கிட்டான் கார்த்திகேயன். அந்த மூர்கன் பிடிச்சு இழுத்தப்போ கிழிப்பட்ட ஜாக்கெட்டோட கைப்புறத்தை முந்தானைய கொண்டு தோலை மூடி மறைச்சிருந்தா சுஜிதா. அதை பார்த்ததும் அவனுக்குள்ள மனசு வலிச்சது. நான் வீட்டுக்கு போகணும் திடீர்னு சொன்னான். இந்த ட்ரெஸ்ஸோட எப்படி வீட்டுக்கு போவ? வலி நிறைஞ்ச குரல்ல கேட்டான் அவன். தலையை திருப்பி தன் தோலை பார்த்துக்கிட்டவ இப்படி மறைச்சிக்கிட்டு தான் அப்படின்னா ஒரு வறட்சியான சிரிப்போட பாட்டில கொடுத்துட்டு வந்து டிரைவர் சீட்ல உட்காந்து கதவை திறந்து வச்சு பேசிக்கிட்டு இருந்தவன் கார் கதவை மூடிட்டு சாலை ஓரத்துல இருந்த மெல்ல நகர்ந்து மெயின் ரோட்டை நோக்கி ஓட்ட தொடங்கினான். எங்க போறீங்க? இது ஃப்ளாட்டுக்கு போற வழி இல்லையே, குழப்பத்தோட அவ கேட்டா. வீட்டுக்கு தானே போகணும்னு? ஆமா, வீட்டுக்கு தான் போகிறோம், அமர்த்தலான குரல்ல அவன் சொன்னான். ஆனா இது என் வீட்டுக்கு போற வழி இல்லையே. ஆமா, நம்ம வீட்டுக்கு போற வழி. நம்ம வீட்டுக்கு? மென் முறுவலோட பார்வையை சாலையில வச்சு தலையை மட்டும் ஆட்டினான். கொஞ்ச நேரம் சிந்தனையில ஆழ்ந்தவ அதுக்கப்புறம் நினைவு வந்தவளா திடீர்னு உங்க வீட்டுக்கா அப்படின்னா. திரும்பவும் ஒரு தலையாட்டலோட தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டான். ஐயோ வேண்டாம் அப்படின்னு அவ மறுத்து பரபரக்கவும் ஏன் அப்படின்னு ஒற்றை வார்த்தையில கேட்டான். அங்க அங்க தயங்கினான். அங்க அங்க உங்க மனைவி பிள்ளைகள்லாம் இருப்பாங்களே. மனைவி பிள்ளைகளா அப்படின்னு கேட்டு கொஞ்ச நேரம் அவகிட்ட இருந்து பதில் வராதனால திரும்பி அவளை பார்த்தவன் தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டு பிள்ளைகள் இருக்கிறதா யார் சொன்னது அப்படின்னு கேட்டான். அந்த அந்த மேனேஜர் சொன்னான் 2 பிள்ளைகள் இருக்கிறதா அப்படின்னும் போதே அவளோட முகம் கசங்கி வார்த்தையில ஒரு தடுமாற்றமும் ஏக்கமும் தெரிஞ்சதையும் அவன் உணர்ந்தான். அதுக்கப்புறம் அவன் அமைதியாவே காரை ஓட்டிக்கிட்டு இருந்ததால தனக்குள்ள போராடிக்கிட்டு இருந்த சுஜிதா அவனோட அமைதியில எதையோ இழந்தவளா, குழந்தை இல்லையா அப்படின்னு மெல்ல கேட்டான். ம் அப்படின்னு மறுத்ததோட நிறுத்திக்கிட்டான். ஓ, குழந்தை இல்லை போல, ஆனா இவன் மனைவி இருப்பாளே, என்னை யாருன்னு அறிமுகப்படுத்துவான்? மனைவி, பின்ன நான் யாரு? தலை வலிக்கும் போல தோன்றினது.
கண்களை மூடிக்கிட்டு பின்புறம் சாஞ்சுக்கிட்டா. சாலையிலிருந்து பார்வை லேசா திருப்பி அவளோட முகத்தை பார்த்தவன் கொஞ்சம் பரிதாபத்தோட பார்வை மாற காரை நிறுத்தினான். என்ன அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டோமா? வெளியில பார்வையால அலசிக்கிட்டே கேட்டவளுக்கு பதிலா, வீடு வந்துட்டுது, இறங்கு அப்படின்னா அமைதியா. இவ கண்களை மூடி இருந்த அந்த 5 நிமிஷத்துல அவன் ஹார்ன் அடிக்காமலே அவனோட ஆட்டோமேட்டிக் கேட் வழிவிட காரை நேராக போர்ச்சுக்கோலை கொண்டு வந்து நிறுத்தி இருந்தான். கதவை திறக்க ஓடி வந்த பணியாள்கிட்ட கையை அசைச்சு விலகி போக சொல்லிட்டு அவளை இறங்க சொன்னான். ஐயோ, இப்படி கிழிஞ்ச துணியோட உங்க வீட்டுக்குள்ள எப்படி வர்றது அப்படின்னு சங்கோஜப்பட்டா சுஜிதா. இப்படியே இது போர்த்தி இருக்கிறப்ப ஒன்றும் தெரியல, இப்படியே வரலாம். அதோட அழைச்சால் ஒழிய பணியாட்களும் யாரும் வெளியில வரமாட்டாங்க, இறங்கி வா அப்படின்னப்படி அவளோட பக்க கதவை திறந்து அவ இறங்க உதவி செய்யறவ மாதிரி ஒரு கரத்தை அவளை நோக்கி நீட்டினான். மெல்ல அவனோட கரத்துல தன் கரத்தை வச்சு கார்ல இருந்து வெளியேறினவ சுற்றுமுற்றம் பார்த்து திரு திருன்னு விழிச்சுக்கிட்டு அவன் நடத்திட்டு போக அவனோட அந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சா. அவன் சொன்னது போல அவ்வளவு பெரிய மாளிகையில ஒருத்தரும் கண்ணுல படாதது அவளுக்கே ஆச்சரியமா இருந்தது. நேரா ஹால்ல இருந்து மேல் நோக்கி போற படி வழியா அவளை மேல அழைச்சிட்டு போனான். அது வீடா இல்ல மாளிகையா? எவ்வளவு பெரிய வீடு! மேல பல அறைகள் கண்ணுல பட்டாலும் அவன் ஒரு அறைக்குள்ள அவளை நடத்தி அழைச்சிட்டு போனான். இந்த அறையில உனக்கு தேவையான ஆடைகள் இருக்கும், அணிஞ்சுக்கோ. குளிக்கணும்னாலும் அட்டாச்டு பாத்ரூம் இருக்கு. நான் இங்க ஹாலில் உனக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னபடி அவளை உள்ள விட்டு கதவை சாத்திட்டு வெளியேறினான். இது யாருடைய அறையா இருக்கும்? வெறும் பெண்கள் ஆடைகளா இருக்கே. 2 சுவர் முழுக்க பதிச்சிருந்த வார்ட்ரோப்ல ஒரு செல்ஃப் முழுக்க புடவைகளும் ஒரு செல்ஃப் முழுக்க சுடிதார்களும் நைட்டிகளும் உள்ளாடைகளும் இருந்ததை கண்டு மலைச்சு போய் நின்னா சுஜிதா. ஆடைகள் ஒன்னொன்னும் தரமானதாகவும் விலை உயர்ந்ததாகவும் தென்பட்டதை கண்டு கொஞ்சம் பொறாமை கூட எழுந்தது. இவ்வளவு ஆடைகளா? இவனோட மனைவி கொடுத்து வச்சவதான். ஆனா இதை எடுத்து அணிஞ்சுக்கிட்டா அவ ஒன்னும் சொல்ல மாட்டாளா? இவன் பாட்டுக்கு கொண்டு வந்து தள்ளிட்டு போயிட்டானே, அவ என்ன நினைப்பா? அதோட அவன் மனைவியோட ஆடைய நான் எப்படி அணிஞ்சுக்கிறது? மாட்டேன், எனக்கும் தன்மானம் உண்டு. சடார்னு கதவை திறந்துக்கிட்டு வெளியேறியவ முதல் மாடியில பல அறைகளுக்கும் பொதுவா இருந்த ஹாலில் அவன் ஒரு சோஃபால உட்காந்து காத்திருக்கிறத கண்டதும் அவனை நெருங்கினான். இவ உடை மாற்றாம வெளியேறினதை கண்டவன் திடுக்கிட்டு, என்ன ஆச்சு? ஏன் உடை எதுவும் பிடிக்கலையா? இல்ல அளவு சரியில்லையா? சரியா இருக்குமே, நீ ஒன்றும் வெயிட் போட்டுடலையே, அப்படியே தானே இருக்கிற? கேள்வி மேல கேள்வி கேட்டான்.
என்னவோ எனக்காகவே அளவெடுத்து தச்சு வச்சதை போடாம சரியில்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கே இவனோட பேச்சு. இல்லை, நான் போட மாட்டேன், ப்ளீஸ் என்னை என் வீட்டில் கொண்டு போய் விட்டுடுங்க அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு சொன்னான். ஏன்? ஏன்னா இந்த ஆடைகளை ஏன் உடுத்திக்க மாட்ட? ஏன்னா இதெல்லாம் என்னுடையது இல்லையே, வேற யாருடையதா? ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்க மனைவியுடையது தானே? தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டவன், ஆமா உண்மைதான், என் மனைவியோடது தான், அதுக்கு என்ன அப்படின்னா. அவனை முறைச்சு பார்த்தவ, உங்க மனைவியுடையதை நான் அணிஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு கராரா பேசினான். சரி, நீ உன்னுடையதை அணிஞ்சுக்கோ. என்ன குழப்புறீங்க? என்னுடையது என் வீட்டில் தான் இருக்கும். ஆமாம், உன் வீட்டில் தான் இருக்கு, அதாவது நம்ம வீட்டில், நிதானமாக சொன்னான். எது நம்ம வீடு? ஒருவேளை அந்த ஃப்ளாட்டையும் நம்மதுன்னு சொல்கிறானோ? இந்த வீட்டைத்தான் சொல்கிறேன். இது எப்படி நம்ம வீடு ஆகும்? உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. உங்கள் மனைவியை கூப்பிடுங்க, நான் கேட்டுக்கிறேன். தீர்மானத்தோட சொல்லிட்டு கைகளை முன்பக்கம் கட்டிக்கிட்டு வெறப்பா நின்னான். அவளை மேலும் கீழும் பார்த்தவன் தனக்குள்ள சிரிச்சுக்கிட்டு, அவளை இப்ப நீ பார்க்க முடியாது அப்படின்னா. ஏன் அப்படின்னு கேட்டவ தொடர்ந்து, எங்கேயாவது ஊருக்கு போயிருக்காங்களா அப்படின்னு பதிலையும் கேள்வியா கேட்டா. ஆமா, நீ போய் சீக்கிரம் ஒரு ஆடையை உடுத்திக்கிட்டு வா, போகலாம் அப்படின்னு அவசரப்படுத்தினான். ம், அவங்க அனுமதி இல்லாம அதுல இருந்து நான் எப்படி எடுத்து உடுத்திக்கிறது அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சா அவ. கொஞ்சம் யோசிச்சவன், சரி அவளுக்காக நான் ஒரு புது உடை எடுத்துட்டு வந்திருக்கேன், அது அவளுக்கு கூட தெரியாது இல்லையா, அதை உடுத்திக்கோ அப்படின்னபடி அந்த அறைக்குள்ள நுழைஞ்சு ஒரு பீரோவை திறந்து அதில் ஒரு பாலித்தீன் பையோடு இருந்த உடையை எடுத்து இவகிட்ட கொடுத்தான். உரையை பிரித்து உள்ளேருந்து சுடிதாரை எடுத்தவ சரின்னு ஒத்துக்கவும் அவன் அறையை விட்டு வெளியேறி கதவை சாத்தினான். இவளுக்கே தைச்சாப்புல கச்சிதமா அவ உடல்ல அந்த உடை பொருந்தினது. அந்த உடையில செய்யப்பட்டிருந்த வேலைகளும் அற்புதமா இருந்தது. எவ்வளவு அருமையா தேர்ந்தெடுத்திருக்கிறான், மெய்யாவே கொடுத்து வச்சவதான். கொஞ்சமே கொஞ்சமா லைட்டா பொறாம எழத்தான் செஞ்சுது. அந்த உடையில அவளை கற்பனை செஞ்சுக்கிட்டு கண்களை மூடி தன்னை மறந்த நிலையில அமர்ந்திருந்த கார்த்திகேயன் இந்த வீட்டுல சுஜிதா எளிதா பொருந்தினதை நினைச்சு சிலாகிச்சுக்கிட்டான். கனைப்பு சத்தத்தை கேட்டு கண்களை திறந்தவன் எதிரில் நின்றுட்டு இருந்த தன் தேவதையை கண்டு பரபரத்த மனசை அடக்கிக்கிட்டு மெல்ல எழுந்து அவளை நெருங்கினான். என்ன ஆச்சு? கொஞ்சம் குழப்பத்தோட அவனை பார்த்தா. அந்த உடையோட கழுத்து பகுதியில் ப்ரைஸ் லிஸ்ட் ஒட்டி இருக்கவே அதை நீக்கிறதுக்காக அவன் அதை எடுக்க முயற்சி செய்யவும் அது புரிஞ்ச அவளும் நானே எடுக்கிறேனே அப்படின்னு தடுமாறினான்.
உன் கண்ணுக்கே தெரியாதே அப்படின்னு ரெண்டு பொருள் பட பேசினவன் இன்னும் அவளை நெருங்கி அதை நீக்க தொடங்கினான். ஆமா, எனக்கு தெரியாதுதான், ஆனா கண்ணாடியில பார்த்து எடுத்துடுவேனே அப்படின்னு ஒரு பொருளுக்கு அவ பதில் சொன்னான். ஆனா நீ தான் கண்ணாடியே பார்க்க மாட்டேன்றியே அப்படின்னு சிரிச்சவன் அதுக்குள்ள அவனால நீக்கப்பட்டிருந்த அந்த விலை சீட்டை அவ முகத்துக்கு நேரா காட்டிட்டு சுருட்டி பக்கத்துல இந்த குப்பை தொட்டில போட்டான். விலைய பார்த்தவ, இவ்வளவு விலையா, அம்மாடி, என் வீட்டோட பாதி வாடகை அப்படின்னு கண்களை விரிச்சா. இவனுக்கும் மனசு வலிச்சுது. ஒவ்வொன்றுக்கும் விலை பார்த்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற நிலையில இருக்கிறவளை இப்படியே எவ்வளவு நாளைக்கு விட்டு வைக்கிறது? என்னோட இந்த வசதியான வாழ்க்கைக்கு காரணமானவளே நீதானே. என்னதான் புத்திசாலித்தனமா செயல்பட்டு இவ்வளவு பொருட்களையும் ஈட்டி இருந்தாலும் மூலதனத்துக்கு வழிவகுத்தது இவ பாட்டியோட உயில் தானே. எப்போ இவ மனசு மாறி இல்ல மாற்றி ஒன்னா இணைய போறோமோ? உலகத்தோட எந்த இடத்துக்கு போனாலும் அங்க கிடைக்கிற அந்த இடத்தோட சிறப்பான பொருட்களையும் ஆடைகளையும் வாங்குறத கார்த்திகேயன் வழக்கமா கொண்டிருந்தான். அப்படி அவன் வாங்குற ஆடைகள்ல அவனுக்கானது இருக்குமோ இருக்காதோ, கண்டிப்பா அவன் மனைவிக்காக பல ஆடைகள் வாங்கப்பட்டிருக்கும். ஆடைகள் மட்டும் இல்லாம அதுக்கு தேவையான இதர அணிமணிகளும் வாங்கிட்டு வந்து அவளுக்குன்னு உருவாக்கி அவனால பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த அறையோட வார்ட்ரூப்கள்ல மாட்டி வச்சு அழகு பார்ப்பான். அவனோட மனசுக்குள்ள பொதிச்சு வச்சிருக்கிற அவளோட உருவத்துக்கு அந்த ஆடைகளை அணிவிச்சு பார்த்து ரசிப்பான். இப்படி வாங்கி சேர்த்த ஆடைகளை பார்த்து தான் சுஜிதா மலைச்சு போயிருந்தா. தன் மனைவின்னு அவன் குறிப்பிட்டது இவளைத்தான்றத அவள் அறியல. அவளை மட்டுமே மனசுல வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற கார்த்திகேயன் அவ வேற யாரையும் திருமணம் செஞ்சுக்கலன்றத அறிஞ்சதும் துள்ளி குதிச்ச தன் மனசை அடக்கி அவளை தன்கிட்ட கொண்டு வர்ற நோக்கோட செயல்பட திட்டமிட்டான். தன் வீட்டையோ இந்த ஆடைகளையோ பார்த்து அவ ஆசைப்பட மாட்டான்னு தெரிஞ்சிட்டு இருந்தவன் தனக்கு யாரோ ஒரு மனைவி இருக்கிறான்னு சொன்னான். ஒருவேளை விசாரிச்சு இல்லைன்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா அவ தானா தன்கிட்ட வருவான்ற மனநிலையில அவ இருந்தான். ஆனா அவளோ இவனோட மனைவியை சந்திக்க துடிச்சதை கண்டு கொஞ்சம் திடுக்கிட்டு தான் போனான் கார்த்திகேயன். இந்த லட்சணத்துல பிள்ளைகள் உண்டான்னு கேள்வி வேற. ஆனா அவளை இனியும் தனியா விட இவன் மனசு இடம் கொடுக்கல. இன்னைக்கு அந்த மேனேஜர் இவகிட்ட தவறா நடந்துக்க முயற்சி செஞ்சதை பார்த்த நொடியில இருந்து இவனோட ரத்தம் கொதிச்சுக்கிட்டு இருந்தது. அவன் அங்கேயே கொன்னு போட துடிச்சாலும் அறிவு முன்ன நின்னு தடுத்ததால விட்டு இருந்தான். இவ யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்ட ஒவ்வொரு கேள்வி அப்பவும் இவ தாண்டா என் மனைவின்னு சொல்ல தன்னோட உள்ளம் தவிச்சத சொல்லி மாளல. ஆனா எல்லாத்துக்கும் காரணமான அவளோட மனசுல முதல்ல தான் குடியேறணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு அறிவிக்கணும்ன்றதுல அவன் உறுதியா இருந்தான். மற்றபடி இவ்வளவு நாட்கள் அவளை மனசுல வரிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தவன் அவளை இந்த நிலையில கண்டதும் துடிதுடிச்ச தன்னோட மனசை அடக்கிக்கிட்டு கட்டி அணைக்க துடிச்ச கரங்களையும் மூடிக்கிட்டு காத்திருப்பானேன். தன் உள்ளத்திலேயே அவளோட குடித்தனம் நடத்திக்கிட்டு இருந்தவன் அவளை பக்கத்துல வச்சுக்கிட்டு அமைதியா இருக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தான். திருமணத்தப்போ அவளோட கரங்களோட இணைஞ்ச அந்த ஒரு தொடுகை தவிர வேற தொடுகை அறியாத இவன் அதுக்கப்புறம் எந்த பெண்ணையும் நினைச்சும் பார்த்ததில்ல. அவ தன் பக்கத்துல வரும்போது, அவளோட உடைகள் தன் மேல தீண்டும் போது, அவளோட சுவாசம் தந்த வாசம் தனக்குள்ள நுழையும் போது ஒவ்வொரு நொடியையும் ரசிச்சு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தவன் தன் மனைவியா அவளை உணரத் தொடங்கி உடல் அளவுலையும் வாழ ஆசைப்பட்டான். இது நியாயம்தானே? அவனும் உடலும் உணர்வும் நிறைஞ்ச ஒரு மனிதன் தானே. எவ்வளவு நாட்களுக்கு தான் தன்னை அடக்கிக்கிட்டு காத்துட்டு இருப்பான்? நாட்கள் நெருங்கிக்கிட்டு இருக்கிறத உணர்ந்து தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தான்.